நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது Karai news twenty four channel. தமிழகத்தில் கடந்த சில வாரங்களாக கோடை வெயில் வழக்கத்தை விட அதிகமாக இருந்து வருகிறது. இதனால் ஏற்படும் தாகத்தை சமாளிக்க முடியாமல் பொதுமக்கள், முதியோர், பெண்கள் மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுக சார்பில் தமிழகம் முழுவதும் நீர்மோர் பந்தலை திறக்க வேண்டும் என நிர்வாகிகளை கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து திமுக இலக்கிய பகுத்தறிவு பேரவை சார்பில் காரைக்குடி டிடி நகரில் பிள்ளையார் கோவில் அருகில் அமைக்கப்பட்டிருந்த நீர்மோர் பந்தலை சிவகங்கை மாவட்ட திமுக கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை சார்பில் பத்தாம் நாளாக நடைபெறும் விழாவிற்கு முன்னாள் அமைச்சர் தென்னவன் அவர்கள் தலைமையில் காரைக்குடி நகர்மன்ற தலைவர் சே முத்துத்துரை அவர்கள் முன்னிலையிலும், நகர்மன்ற துணைத் தலைவர் நகர திமுக துணைச் செயலாளர் குணசேகரன் அவர்கள் முன்னிலையிலும், மூன்றாவது வட்ட நகர்மன்ற உறுப்பினர் மைக்கேல் அவர்கள் நீர்மோர், நன்னாரி சர்பத், திராட்சை பழம் ஆகியவற்றை வழங்கினார். உடன் நகர்மன்ற உறுப்பினர் ஹரிதாஸ் அவர்களும், நகர திமுக அவைத்தலைவர் Sun Subbaiah, R K P Muneeswaran, மாவட்ட பிரதிநிதி சொக்கலிங்கம், பதினாறாவது வார்டு ஓட்டுநர் ரமேஷ் டெசோ, வட்ட செயலாளர் பாண்டி பாலாஜி ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை துணைத் தலைவர் காரை சுரேஷ் ஏற்பாடு செய்திருந்தார். காரை நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.